எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சமையலறையில் பயன்படுத்தும் இந்த பொருள்களை யாரிடமும் கடனாகவோ தானமாகவோ வாங்காதீர்கள், கடன் வர இது கூட காரணமாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம நல்லா தானே இருந்துட்டு இருந்தோம், திடீர்னு ஏன் இந்த கடன் வருது? ஏன்னா தெரியாத ஒரு தொழிலை செய்யும் பொழுது நம்மளுக்கு அதில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய நுணுக்கமெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளால் அந்த தொழிலை நல்லா முன்னுக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசும்பொழுதே இந்த வார்த்தையை சொல்கிறது உண்டு. என்னென்னா, நான் வந்து ஐம்பது பவுன் வச்சுருந்தேன், நூறு பவுன் வச்சுருந்தேன், எங்கள் வீட்டுக்காரு தொழிலில் போடுறேன்னு சொல்லிட்டு அது எல்லாமே நஷ்டமாயிடுச்சு, இப்போ கடன் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம். இல்லைன்னா வீடு கட்டினேன் அதுக்கு கடன் வந்துக்குது அப்படின்னா அது தவறே கிடையாது. வீடு நம்மளுக்கு சொத்து தான், அது வந்து சொத்து இருக்குது, அதுக்கேற்ற கடன் இருக்குன்னா கூட தவறு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வட்டி முதலுமா அடைச்சிக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கோமே, இந்த கடன் அடையவே மாட்டேங்குது. கடனே முதல்ல வரக்கூடாது. வீடான வீட்டில் வரவுக்கேற்ற செலவு செய்யணும் நம்ம, அப்படிங்களா? இப்போது நம்மளுக்கு அந்த நினைப்போம், இந்த கடன் ஏன் அடையவே மாட்டேங்குது, நம்ம என்ன தான் தவறு பண்ணுறோம், யார்கிட்டேருந்து ஏதாவது பொருள் வாங்குறோமா, ஏதாவது தப்பான வழியில் ஏதாவது விளக்கேற்றுறது தவறாக இருக்குதா நம்ம வீட்டில் அப்படின்னு கூட நம்ம நினைக்கிறது உண்டு. இப்போ பூஜை அறையிலேருந்து கொஞ்சம் பூஜை அறையில் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இப்போ வறட்சியாக நம்ம வீட்டில் பண வறட்சி அப்படின்றது ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விளக்குல அந்த திரி போடுறோம் இல்லைங்களா, அந்த திரி கருகுதா நம்ம வீட்டில், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சொடலோடு அந்த விளக்கு அந்த எரியும் போது அந்த சொடல் இல்லாமல், அதுக்காக தான் நீங்கள் புது புது திரி பயன்படுத்துனீங்கன்னா ரொம்ப நல்லா விளக்கு எரியும். நம்ம வீட்டில் நம்ம பூஜை அறையை பார்க்கும்போதே நம்ம என்னமோ கோவிலுக்கு போன மாதிரி ஒரு மன திருப்தி ஏற்படும், அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது. அப்புறம் இன்னும் ஒரு ஒரு சின்ன ஒரு டிப்ஸு சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மண் மண் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு விளக்கு எத்தனை நீங்கள் விளக்கேற்றினாலும் சரி தான், ஒரு மண் அகல் விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைங்க, மங்களகரத்தை அது கூட்டும். இப்போ சமையலறையில் எந்த பொருளை கடனாக நம்ம வாங்கக்கூடாது. சில நேரம் வாங்குகிறோம், ஒரு டக்குன்னு அடுப்பை வச்சுட்டோம், திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் நடந்தது, வீட்டில் இது இல்லைன்ற ஞாபகமே இல்லாமல் அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டோம். அப்போ போயிட்டு என்ன பண்ணுவோம், அக்கம் பக்கம் கடுகு. இந்த கடுகு என்பது யாருக்கிட்டையும் கடனாக வாங்கவே கூடாது. நம்ம வந்து எப்பவுமே கடன் அடையிறதுக்கு என்ன பண்ணுவோம் பார்த்தீங்களா, வெண்கடுகை தீபமாக போடுவோம், கடுகை கூட கலந்து போடலாம் அதில் தீபமாக. அதே மாதிரி திருஷ்டி கழிக்க கடுகை பயன்படுத்துவோம். அந்த மாதிரி ஒரு பொருள் அது. அந்த அந்த அது அந்த மகாலட்சுமி நிறைந்த பொருள் தான். அதை நம்ம போய் கடனாக வாங்கும் பொழுது நம்மளுக்கு கடன் ஏற்படும்.
தானமாக கூட வாங்காதீங்க. நம்ம வாங்கிட்டு திரும்பி போய் கொடுத்துடலாம் அப்படின்னு கூட நினைக்காதீங்க. இப்போல்லாம் உடனே கடைங்க பக்க பக்கம் இருக்குது, வேணுன்றதை ஒரு சின்ன ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு வேணுன்றதை நம்ம வீட்டுக்கு பொருள் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கடுகை எக்காரணம் கொண்டும் ஒருத்தவங்க கிட்டேருந்து கடனாக வாங்கவே வாங்காதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். கொடுக்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனால் வாங்குறவங்களுக்கு அது பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் என் பிள்ளைங்க சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்லணும்னு நினச்சேன், இந்த கடனாக எந்த பொருளும் இந்த மாதிரிலாம் வாங்கிடாதீங்க அப்படின்னு. அடுத்தது இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா வத்திப்பெட்டி. இந்த வத்திப்பெட்டி எக்காரணம் கொண்டும் கடனாக வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த விளக்கை ஏற்றுறது, நான் ஒரு சில நேரம் ஒரு ஒரு இது வரைக்கும் நான் அந்த மாதிரி இருந்ததே இல்லை. தீப்பெட்டி இல்லாமல் எங்கள் வீட்டில் இருந்ததே கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சப்போஸ் வத்திப்பெட்டி இல்லை, விளக்கேற்றணும் அப்படின்னா அடுப்பில் இந்த கேஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த கேஸை பற்ற வச்சு அதுக்கு நம்ம லைட்டர் வச்சு பற்ற வைப்போம். அதை பற்ற வச்சு அதில் வந்து நீங்கள் ஒரு திரியை எடுத்து கூட அதில் ஏற்றி விளக்கில் வச்சு கூட எடுத்துன்னு வந்து ஏற்றலாம், தவறு கிடையாது. அதனால் ஒருத்தட்ட போய் நெருப்பை வாங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒருத்தட்ட கங்கு வாங்கிட்டு வரா அப்படின்றது அக்கம் பக்கம் சொல்கிறதே அது என்ன அர்த்தம் தெரியுங்களா? நம்ம வீட்டில் நாலு அடுப்பு எரியாமல் இருந்து அந்த அடுப்பு அந்த அடுப்பில் நெருப்பு இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக போய் ஒருத்தவங்ககிட்ட போய் நெருப்பு வாங்கிட்டு வான்வாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். எப்பவுமே வத்தி பெட்டி யாருக்கிட்டையுமே கடன் வாங்காதீங்க. அது வந்து அது ரொம்ப நம்மளுக்கு கடனை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம், பணத்தையே கடனாக வாங்காதீங்க. எனக்கு இன்றைக்கி ஒரு இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு இப்போ ஒரு வெளியில் போகிறோம், எனக்கு இப்போ ஒரு இருபது ரூபா கொடுப்பா, நாளைக்கா நான் தரேன். இன்றைக்கி ஒரு நூறுரூபா கொடுப்பா, நாளைக்கு தரேன், நான் உடனே பண்ணுறேன் பே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி எப்பவுமே கடன் என்ன பண்ணும், பணம் தான் கடன் வாங்குகிறோம். அந்த கடனே ஒரு சிலர்கிட்ட பார்த்தீங்கன்னா அடைக்கவே முடியாது, வாழ்நாள் முழுவதும் வட்டி கட்டுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி எக்காரணம் கொண்டும் பணத்தை கடனாக வாங்காதீங்க. உங்களுக்கு தேவையா, நம்மளால் முடியுமா, நம்மளால் இந்த வீடு கட்ட முடியுமா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நம்ம வீடு கூரை வீடாக இருந்தாலும் நம்ம வீடுங்க அது. அந்த வீடை நம்ம நம்ம கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு நம்ம வீடு கட்டி நம்ம வாழணுமே தவிர பணத்தை கடனாக வாங்கினா கூட நம்மளுக்கு கடன் ஏற்படும், கடன் சுமை அதிகமாகும். நிறைய பேர் பாருங்களேன், பணம் கடன் வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா தரித்திரம் உண்டாகும்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன் நான். அந்த பணத்தை நம்ம கடனாக வாங்கினோம்னா நம்மளுக்கு தரித்திரம் உண்டாகும் அப்படின்னு, நம்மளுக்கு அந்த பண வரவு தடைப்பட்டுடும்னு சொல்லுவாங்க. அதனால் கடனாக அந்த பணத்தை வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. ஒரு ஏதோ ஒரு முக்கியமான விஷயம், தலை போகிற விஷயம், ஒரு உடம்பு சரியில்லை அப்படிலான்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ந்த மிளகாய் இருக்குது இல்லைங்களா, அந்த காஞ்ச மிளகாய் யாருக்கிட்டையும் கடனாக வாங்காதீங்க. பச்சை மிளகா கூட, காஞ்ச மிளகா பச்சை மிளகா இதெல்லாம் கூட நம்ம கடனாக வாங்கவே கூடாது. அப்படியே வாங்கினாலும் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு ரூபாயை கொடுத்துட்டு இந்தாங்க இந்த ஒரு ரூபாயை வச்சுக்கோங்க இந்த மிளகாய்க்காக அப்படின்னு சொல்லிகிட்டே வாங்கிட்டு வாங்க, நல்லது. மிளகாலாம் கடனாக வாங்கவே கூடாது எக்காரணம் கொண்டும். அதே மாதிரி எண்ணெய், நிறைய பேர் இந்த வேலையை செய்கிறாங்க. எண்ணெய் பாக்கெட் நீங்கள், ஏன்னா நம்ம வந்து மாதம் ஆனால் அஞ்சு பாக்கெட்டு ஆறு பாக்கெட் நம்ம வாங்கி வைக்கிற வீட்டில் சிலர் வீட்டில் வாங்க மறந்துட்டாங்க அப்படின்னா அக்கம் பக்கம் பழகிறவங்க அதெல்லாம் வந்து பண்ணிக்கிறது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் நான் வந்து குடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க, அக்கம் பக்கம் பேசிக்காதீங்கலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வாங்கிக்கோங்க, தவறு கிடையாது. ஆனால் அந்த அந்த எண்ணெயை வாங்கும்பொழுது அடுத்து நீங்கள் வாங்கும்பொழுது கூட நீங்கள் எண்ணெய் பாக்கெட்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் சரி, இல்லை நான் அந்த எண்ணெய் அந்த எவ்வளோ காசாக அதை நான் கொடுத்துட்றேன், இந்தாங்க இந்த காசை வச்சுக்கோங்க, எனக்கு எண்ணெய் பாக்கெட் கொடுங்க அப்படின்னு வாங்குங்க. எண்ணெயை நீங்கள் வந்து கடனாவோ தானமாவோ வாங்கினா தரித்திரம் உண்டாகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எண்ணெய் மட்டும் எக்காரணம் கொண்டு யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாது. ஆனால் அதே நம்ம கோவிலுக்கு போய் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஒரு ஒரு யாருமே கவனிக்காமல் ஒரே ஒரு குருக்கள் தான் அந்த கோவிலை பராமரிச்சுட்டு வருவார். அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்கி கொடுத்து பாருங்கள். உங்கள் உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போகும், நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்வு உண்டாகும் நமக்கு. நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டு அப்புறமா எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். நிஜமாக சொல்கிறேன், எண்ணெய் அந்த கோவில் ஈஸ்வரன் கோவில் ஆகட்டும், இல்லை முருகன் கோவில் ஆகட்டும், பெருமாள் எந்த கோவில் வேணாலும் இருக்கட்டும், ஆள் கேட்பாரட்டு கோயில்னாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்கன்னா கூட எண்ணெய் வாங்கி நீங்கள் தானம் பண்ணி பாருங்கள் கோவிலுக்கு, நல்லது நடக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம சமையலறையில் நம்ம சொல்கிறோமே தவிர, அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்க ஒரு சிலர் சொல்லுவோம், ஒரு உப்பு பாக்கெட்டு போயிட்டு டக்குன்னு எனக்கு கொஞ்சம் உப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க வீட்டுங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம். அதெல்லாம் மிகப்பெரிய தவறான ஒரு செயல். அப்போ கொடுக்குறவங்களுக்கும் அது கஷ்டம் இல்லைங்களா? கல்லுப்பு என்பது மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுவுமா செவ்வாய்க்கிழமை அதுவுமா வேணும்னே வந்து வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அப்படியேன்னா கூட நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து இப்போ பொண்ணு இப்போ ஊருக்கு அனுப்புகிறேன், வெள்ளிக்கிழமை அதுவுமா அவங்க கிளம்பியே ஆகணும், வேறு வழியே இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன். அங்கேருந்து ஒன்று சொல்லுங்கள் உங்கள் பொண்ணை, இன்றைக்கி போய் தான் ஆகணுன்றாங்களா, ஒரு உங்களால் அவங்களால முடிஞ்ச நூற்றி ஒரு ரூபா எடுத்து அந்த சாமி அறையில் வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுங்கள் அவங்க கையால். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் நம்ம பிள்ளைங்க நம்ம வீட்டில் வந்து இருந்து நம்ம பார்க்க கொள்ள எல்லாமே நம்ம செய்வோம் இல்லைங்களா? நம்ம வீட்டிலேருந்து எண்ணெய் கேட்குறாங்களா, பெண்ணுங்களுக்கு கொடுக்காதீங்க. பெண்களுக்கு கருவேப்பிலை வீட்டில் முளையுதா அதை கூட கொடுக்காதீங்க, முருங்கைக்காய் கொடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்களே கூட அம்மா வீட்டிலேருந்து வாங்கிட்டு வராங்க. நம்ம அம்மா வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தெல்லாம் நீங்களும் வாங்காதீங்க, நீங்களும் கொடுக்காதீங்க அம்மாவாக இருந்தால் கூட. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீ கடைப்பிடிச்சாலே நம்ம வீட்டில் கடன் வராது, வறுமை இருக்காது, நல்லதே நடக்கும். நல்லா இருக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.